அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட் நல்ல கிழமையில் நீலி செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக இருக்குது. நம்ம தடம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி வர்ற மாதிரி இருக்குது. நல்லா செம்மண் பூமிங்க, பிஏபி பாசன வசதி இருக்குது. பூமி நல்லா கிழமையில் சரிவுங்க. உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ஒரு எழுபது சென்டில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபுளாக ஆகுங்க. அருமையான பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இங்கே பாருங்க, மக்காணி தோப்பு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.